நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை 2025
இயல்பு அளவை காட்டிலும் சற்று குறைவாக பதிவாகியுள்ளது.
குறிப்பாக கடந்த 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு சென்னை உட்பட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இயல்பு அளவை காட்டிலும் சற்று குறைவாக பதிவாகியுள்ளது. இதனிடையே கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் காரணமாக வருகிற பொங்கல் வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்புள்ளது. இதனிடையே கடந்த புத்தாண்டன்று நீலகிரி மாவட்டம் குன்னூரில் 215 மில்லிமீட்டர் பதிவானது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இலங்கை அருகே காற்று சுழற்சி உருவாகியுள்ளது. இந்த காற்று சுழற்சியானது அடுத்து வரும் 24 அல்லது 48 மணி நேரத்துக்குள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்புள்ளது. அதன் பின்னர் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து தமிழகம் மற்றும் இலங்கை கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற ஜனவரி 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை சென்னை உட்பட வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. முக்கிய குறிப்பு, டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு சென்னை உட்பட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பதிவாகக்கூடிய மழைப்பொழிவு குளிர்கால மழையாக கருதப்படும். தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.